பிறந்துருச்சு. அப்படிங்கும்போது முனீஸ்வரனை நம்பணும். நம்பினத்துக்கு எங்களுக்கு வந்து ஒரு வெற்றி கொடுத்துக்கிறாரு. அந்த வந்து நல்லா அவரை நம்பிக்கிட்டோம் அப்படின்னு உடனடியாக இங்கே வராங்க கோயிலுக்கு. பேய் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த ஆவிகள் வந்து உயிர் போயிட்டால் அந்த ஆத்மா போய் சாந்தி அடையிறது இல்லைங்க சாமி. அதை நிறைய பேர்த்த வந்து அந்த ஆத்மா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. அந்த ஆத்மா என்ன செய்யுது அப்படின்னா, அவங்க நூறு ஆண்டுகள் நல்லா மின்னேற்றமாக இருந்து அவங்க இறப்பாயிட்டாங்கன்னா அவங்க வந்து சாமிங்க இடம் போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இந்த துருமரணமாக பாதியில் மருந்து குடிக்கிறது, இப்படி ஆக்சிடென்ட் ஆகிறது, இப்படி ஒரு வயசில் அவரங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆவிகள் வந்து நிறைய இப்போ எப்படி மனிதர் வந்து ஒரு பொண்ணை பார்த்து ஆசைப்படுறாங்களே அதே மாதிரி அந்த ஆவி வந்து தொட்டுப்பிடுது, பிடிச்சிக்கிட்டு ஆட்டி எடுத்துப்பிடுது. அதனால சேலத்துலேயே ஒரு ஆம்பளை அவரை பிடிச்சிக்கிடுச்சு. அவர் பிடிக்கும் போது என்ன பண்ணிட்டாரு, பூ கொண்டுட்டு போனால் பஸ் ஸ்டாண்டில் அந்த பூ கூடையை பிடிங்கி தலை மேலே வச்சுக்கிறதான், அடிச்சு போடுறதான் அந்த அம்மாவை. அப்புறமேட்டுக்கு எப்போ அப்படி பண்ணுற அப்படின்னா, எனக்கு பூ மேலே ஆசையாக இருக்குது, அதனால தான் நான் பிடிச்சி அடிக்கிறேன் அப்படிங்கிறதான். என்ன ஒரு ஆம்பளை வந்துட்டு எப்படிப்பா பூ வைப்ப அப்படின்னு பேசினா, எனக்கு ஆசை வச்சுக்குவேன் அப்படின்னாங்க. அதனால் சரி இங்கேருந்து போய் என்னை கூட்டி போய் பார்த்தாங்க. பேய் ஓட்டணும் அப்படி எப்படி அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு பொண்ணு, எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஏழை, அதனால் வந்து பூ வாங்கி கொடுமான்னு சொன்னேன். அவங்க வந்து பூ வாங்கி கொடுக்க மாட்டேன், காசு இல்லைன்னாங்க. அப்போ நான் லாரி வரும்போது போய் தலையை கொடுத்துக்கிட்டேன். அப்போ அவர் என்ன பண்ணார், பக்கத்தில் இருந்தவர் ஐயோ இப்படி விழுந்து போச்சேன்னு காலை பிடிச்சி இழுக்கும் போது தலை இல்லாத வந்ததும் திக்குன்னு நான் அவரை பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சதுக்கு பிற்பாடு எனக்கு அந்த பூ எப்படி ஞாபகம் வந்தால் நான் அவரை ஆட்டி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால் இதுக்கு மேலே நான் போயிடுறேன், அவருக்கு எந்த தொல்லையும் கொடுக்கல அப்படின்னு அந்த சொல்லிவிட்டு போச்சுங்க. அதனால் ஒரு அந்த பேய் இல்லை அப்படிங்கிறது, இத்தனை தேதிக்குள்ளே நான் இந்த பொண்ணுக்கு குழந்தை கொடுக்குறேன், ஆனால் பொண்ணை பிறக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டா இப்படி உடம்புல இருக்குது அப்படின்னு கேட்டால் அது என்ன செய்யுது அப்படின்னா, நைட்டில் படுத்துக்கிட்டு இருந்தால் காலை பிடிச்சி இழுக்கிறது, போட்டு அமர்த்துறது.
இப்ப பே பேய் இப்படிதான்.
ரெண்டாவது வந்து புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருந்தால் விடாது, அது என்ன பண்ணும், அடிக்கும், உடனே பேசும். இவன்டா பொண்டாட்டி நம்மளை இப்படி பேசுகிறா அப்படின்னு அந்த ஆள் அடிக்கலாம், உடனே டைவேர்ஸ் வாங்கலாம். இது மாதிரி தொல்லையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் வந்து டைவேர்ஸே வாங்கி போகணும், அந்த பொம்பளை ஆகாத நம்மளை அடிச்சு பிற்பாடு அப்படின்னு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தார். அது மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சு ஓட்டி பார்த்தோம். நான் அதான்டா பலான ஆள், நான் தொட்டத்துலேருந்து அவரை சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாவும் நான் விடமாட்டேன், அடிப்பேன். அதனால் அவர் வந்து டைவேர்ஸ் வாங்கி போகலான்னு சொன்னார். நான் விட்டுட்டு கிளம்பிக்கிறேன், இதுக்கு மேலே நான் கிளம்பிக்கிட்டேன்னா அந்த அவர் நல்லா குடும்பம் நல்லா இருக்கும், நான் இருக்க வரைக்கும் அவங்க வாழ விட மாட்டேன் அப்படின்னுச்சு. அரை மாட்டி சிரிப்பி அதை ஓட்டி அனுப்பிச்சி விட்டோம். அதுக்கு பிற்பாடு அவங்க புருஷன் பொண்டாட்டி நல்லா சந்தோஷமாக இருந்துக்கிறாங்க. ஒரு ஆணு ஒன்று பொண்ணு ஒன்று பிறந்திருக்கு, நல்லா தான் சாமி இருக்கிறாங்க. அதை என்ன பண்ணால் நம்ம உட்கார வச்சு சாமி சக்தி அழைப்போம்.
அந்த சாமிக்கும் அந்த ஆவிக்கும் ஒத்துக்காது. அந்த பொண்ணு மேலே ஆவி இருந்துச்சுன்னா அந்த சாமிக்கு போய் வச்சு அழுத்தும். அழுத்தும் போது அந்த பேய் எந்திரிச்சிக்கும். அப்புறமேட்டுக்கு நான் பலானப்பட்ட ஆளடா, என்ன எதுவும் பண்ணாதீங்க, நான் சாமி இடத்துக்கு வந்துட்டேன், அதனால் நான் விலைக்கு போயிடுறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி விட்டு போய் நாங்கள் வந்து ப பத்தொம்பது வயசுலேருந்து இது வரைக்கும் ஒரு லட்சம் பேய்க்கு விட்டுருப்போம்.
எத்தனை பேய்கள் நீங்கள் ஓட்டிருப்பீங்க? ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் பேர்த்துக்கு.
ஒரு பேய் கூட உங்களுக்கு பிடிக்கலீங்களா?
என்ன பிடிக்கிறது இல்லை, எங்களையும் அழுத்துது, போட்டு அமுத்தி போடுது. பெரிய பேயெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன், ஆ போட்டு வந்து அமுத்தி போடும். அப்படி அமுத்தினாலும் நாங்கள் வந்து நம்மளை அமுத்தி பிடிச்சி அப்படிலாம் நாங்கள் வருத்தப்பட மாட்டோம். ஏன்னா அது வந்து சாமியோட அதோட இது அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், அடிக்க மாட்டோம். ஒரு ஒருத்தர் பேயை வந்து அடிக்கணும், அடித்தா தான் ஓடும் அப்படிம்பாங்க. அடிக்க தேவையில்லை. நம்ம அதுக்கு அதுக்கு தகுந்த முறையாக சொல்லி அதுக்கு முக முறையான பூசை கொடுத்து அதுக்கு தகுந்த பாட்டு தாளம் போட்டோமா அழகாக போயிடுது. அதை நம்ம அடித்து ஒத்திரிப்படுத்தணும், அதை உதைக்கணும், எருக்குங்கொள்ள அடிக்கணும், சாராயத்தை குடிச்சுட்டு அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் வந்து நாமளாக பார்த்து பண்ணுறது தானே ஒழி. முறையான நீ பாட்டு பாடி சாமி அழைச்சினா நம்மளோட மந்திரத்தோட வந்து அதிக சிறப்பான முறை வந்து தெய்வ சக்தி தான் இருக்குது. தெய்வ சக்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த தீ சக்திக்கு வந்து பவர் கிடையாது. இவர் வச்சு அமுத்துறாரு, அவர் பிடிங்கிட்டு ஓடி போயிடுவார். இதுதான் சமாச்சாரங்கள். நாங்கள் இன்னைக்கு பத்தொம்பது வயசுலேருந்து வெளியில் போய் தொழில் பண்ணுறோம். நம்ம பேய் எதுவும் நம்ம மேலே டச்சு பண்ணலை, அடிக்கலை, நம்ம செவிசி வரோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் யாருன்னா இவங்க தான். இந்த சாமியோட சக்தி இல்லைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் தொழில் கிளம்பிக்கிட்டோம் அப்படின்னாவே வீட்டுக்கு வர மட்டும் ரெண்டு நாள் கூட ஆகிடும். அது வரைக்கும் நாங்கள் எதுவும் சாப்பிட மாட்டோம். எந்த கடையில் அது இதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து எது இளநீ சாப்பிட்டு அவரோட பத்தியோடையே இருப்போம். அவர் வந்து கூப்பிட்டு அழைச்சோம்னா ஒரு கட்டுவாங்க, ஒரு மந்திரத்தை விடுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போ அவர் வந்து அந்த மந்திரம் விடுறவங்களை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி அப்புறம் அவங்களே ஐயோ சாமி நான் தெரிய பண்ணிவிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமிக்குன்னு ஒரு தெய்வ சக்தி இருக்குது. சக்தி இல்லாதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அந்த முனீஸ்வரனை நினச்சி அவரோட உடுக்குங்கிறது முனீஸ்வரனுக்கு உகந்தது. ஈஸ்வரன் முனீஸ்வரன் எல்லாம் ஒன்று தான். அந்த உடுக்கை எடுத்து அவருக்கு அழைச்சாவே அவர் வந்து நல்லா சக்தியை எந்திரிச்சு அருள் கொடுத்து வருவார். அவரை நாங்கள் அவரை மட்டும்தான் நினைப்போம் வழி, மற்றதை நாங்கள் யாரையும் நினைக்க மாட்டோம். யாரும் எது சொன்னாலும் நாங்கள் காதில் போட்டுக்க மாட்டோம். நாங்கள் உட்காந்தனமா அந்த சாமியை மட்டும் அழைப்போம். அவருக்கு போய் எத்தனை பேர் இருந்தாலும் ஓட்டி கொடுத்துருவாருங்க. அந்த முத்தி முனீஸ்வரனோட அருள் நல்லா சரியான மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சக்தி கொடுத்துருக்கிறாரு, வெற்றி கொடுத்துக்கிறாரு. எந்த இதுவும் கிடையாது.
அதனால் ஒரு கிரகங்கள் இருக்குது. இப்படி நாகதோஷம், ஒரு செவ்வாய் தோஷம், ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம், பொண்ணை கூட்டிகிட்டு போய் பட்டிக்கிட்டோம், அதனால் பெருசை பொண்டாட்டி ஒற்றுமை இல்லை, பல பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் சண்டை இருக்குது அப்படின்னா நாங்கள் வந்து எதுவுமே வந்து அவங்க வந்தாங்கன்னா அந்த முனீஸ்வரன் மடியில் எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த உன் தொழிலுக்கு, உன் குடும்பத்துக்கு, பெருசை பொண்டாட்டி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இதை வச்சு நீங்கள் கொண்டு போய் சாமி ரூம்பில் போஸ் ரூம்பில் வச்சு நீங்கள் அவரை வணங்குங்க, அவர் வெற்றி கொடுப்பாருன்னா அதே மாதிரி எங்களுக்கு வெற்றியாக இருக்குது சாமி. நாங்கள் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போனது பிற்பாடு எங்களுக்கு நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவர் நாங்கள் மீண்டும் மீண்டும் வரோம் அப்படின்னு மீண்டும் வருவாங்க. சரி, அன்னைக்கு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து விட்டோம், இன்றைக்கி என்னத்தை கொடுத்து அனுப்புறதா எங்களுக்கு அப்படின்னு பார்ப்போம். அதனால் சரி உக்காந்தி ஒரு வாக்கு வைப்போம், கல்லுக்கோடும் பார்ப்போம். கல்லுக்கோடு பார்க்கும்போது என்ன சொல்லும், சிறப்பாக இருக்குது, அவங்க குடும்பத்துக்கு மேலே எந்த இடையூறும் வராது அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த சாமி களத்தில் இருக்கிற மாலையும் எலுமிச்சம்பழம் வெத்தலை பாக்கு காணிக்க வச்சு நாங்கள் கொடுத்து விடுவோம், அவங்க வாங்கிட்டு போவாங்க. இந்த முத்து முனீஸ்வரனோட அருளால் நிறையா வந்து தொழில் பற்றாக்குறையாக இருக்குது, நிலம் வாங்கி அதை கிரையம் பண்ண முடியல, அதுக்கு பணம் கொடுக்க முடியல, பல பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வருவாங்க. அதே மாதிரி நாங்கள் அவங்க வீட்லேயும் போய் செஞ்சும் கொடுப்போம். இல்லைங்க முனீஸ்வரங்கிட்டே வச்சு பண்ணி கொடுத்தாலும் அது வெற்றி ஆயிடுச்சு அப்படிம்பாங்க, அதனால் வருவாங்க. அதனால் நாங்கள் வந்து குடும்பத்தில் எந்த ஒரு செய்வனையோ, ஒரு காற்று கருப்போ, இல்லை ஒரு குடும்ப சண்டை, இல்லை தொழில் பற்றாக்குறை, போட்டி பொறாமனால் எந்த விவசாயம் விளையில, இப்படிலாம் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் எல்லாம் முறையாக செஞ்சு கொடுப்போம். நாங்கள் வந்து வெற்றி ஆனால் முனீஸ்வரனை நம்பி வாங்க, இல்லை நீங்கள் வெற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட அறிகுறி அப்படிம்போம். அவங்க வந்து இல்லை நாங்கள் இங்கே வந்துட்டு போனதுக்கு பிறகு சிறப்பாக தான் இருக்கிற மாதிரி எங்களுக்கு எந்த மாற்றங்களும் இல்லை, நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நிறையா சாமிங்கெல்லாம் வருவாங்க. நல்லா பண்ணி கொடுக்குறோம். முனீஸ்வரனால் நல்லா வெற்றி பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து எந்த குறைபாடும் உங்களுக்கு வராது. உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்கள் பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனையை வந்து இவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.